புதிய அரசாங்கத்தின் நிவாரண திட்டங்கள் அடங்கிய இடைக்கால வரவு செலவு திட்டம் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு மேலதிக சுமையின்றி இந்த இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் நிவாரணம் வழங்கப்பட உள்ளதாக நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்தார்.
நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க முன்னாள் நிதியமைச்சர் ரோனித மெல்லை சந்தித்துள்ளார். இதன்போது நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் நாளை சமர்ப்பிக்கப்பட உள்ள இடைக்கால வரவு செலவு திட்டம் தொடர்பில் முன்னாள் நிதியமைச்சருடன் அவர் கலந்துரையாடினார்.
ඇත්ත වශයෙන්ම ලොකු සන්තෝෂයක් නව මුදල් ඇමතිතුමා මාව හම්බ වෙලා මාත් එක්ක සාකච්ඡා කිරීම ගැන.
நிதியமைச்சர் என்னை சந்தித்து கலந்துரையாடியது தொடர்பில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வரவு செலவு திட்டம் தொடர்பில் புள்ளி விவரங்கள் இல்லாமல் கதைக்க முடியாது என்று எனக்கு தெரியும். இந்த அரசாங்கத்தில் சிறந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து நாட்டில் புதிய பொருளாதார புரட்சி ஏற்படுத்த முடியும் என்று எனக்கு தெரியும்.
කීපයක් ඉදිරිපත් කළා. මේ රටට නව ආර්ථික පිම්මක් ගන්නට මඟපා දෙන බව මම දන්නවා.
අපිට කියන්න පුළුවන් එකම දේ තමයි
மக்களுக்கு வாக்குறுதி அளித்த அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் மக்களுக்கு வாழ்க்கை சுமையை அதிகரிக்காமல் நிவாரணங்களை வழங்க உள்ளோம். கடந்த அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட அனைத்து விடயங்களும் தவறானவை அல்ல. அதில் மூன்று நான்கு விடயங்கள் உள்ளன. அதனை இவற்றை விட சிறந்த முறையில் முன்னெடுக்க வேண்டும். வரையறையற்ற கோரிக்கைகளுக்கு மத்தியில் வரையறுக்கப்பட்ட வளங்களை கொண்டு எவ்வாறு சீர்படுத்துவது என்பது தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக முன்னாள் நிதியமைச்சர் ரோனித மெல்லை சந்திக்க வந்தேன்.
ආවේ.